அன்பு நேயர்களே வணக்கம். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை. இப்போ சனிக்கிழமை, அதுவும் புரட்டாசி மாதம் என்றாலே நமக்கு கோவிந்தா கோவிந்தன் அந்த பெருமாள் தான் நினைவுக்கு வருவார். கோவிந்த நாமம் அப்படி என்பதை ஒரு முறை வாயால் தெரிந்து சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் அது அத்தனை பாவங்களையும் நசிக்கச் செய்துவிடும் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த கோவிந்த நாமம் போடுவதற்கென்றே ஒரு மாதம், விரத மாதம் என்று புரட்டாசி மாதத்தை சொல்லுவார்கள். ஒரு பொருள் போய் திரும்ப வராவிட்டால் நம்ம என்ன சொல்கிறோம்? கோவிந்தா அப்படின்னுட்டு சொல்கிறோம். அது வழக்கில் இருக்குது. அது போனது திரும்பி வராது அப்படின்னு சொன்னால் கோவிந்தா அப்படின்னுட்டு சொல்கிறோம். நமக்கு கொஞ்சம் கோபம் கூட வரும், என்னடா இப்படி சொல்கிறாங்களேன்னுட்டு. ஆனால் ரொம்ப சிந்தித்து பார்த்தால் நமக்கு எத்தனையோ கஷ்டங்கள், அந்த கஷ்டங்கள் திரும்ப வரக்கூடாது என்று சொன்னால் அது கோவிந்தா. அதில் பிறவி துயர் என்பது ஒன்று. அதனால தான் நீங்கள் கடைசி நேரத்தில் அந்த பிரேதத்தை எடுத்துகிட்டு போகும்போது யாராக இருந்தாலும் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் போடுவோம். ஏன்னா மறுபடியும் இவன் ஒரு ஜென்மம் எடுத்து இந்த நிலவுலகத்திலே வந்து துன்பப்படக்கூடாது, இறைவனுடைய திருவடி நீழலை அடைந்து அவன் அமைதி பெற வேண்டும். அதனால தான் கோவிந்த நாமத்தை சொல்லி தூக்குவது. கோவிந்த நாம சங்கீர்த்தத்தை போல உயர்வானது எதுவுமே கிடையாது. இந்த கோவிந்தா போடும் பொழுது அவனுக்கு வழியெல்லாம் கிளியர் ஆகிட்டே வருமா. யமலோகம் போக வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. அந்த கோவிந்த நாமத்தை கேட்டாலே யமன் தூர விலகி விடுவான் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அது சங்கீர்த்தனாமிர்தம், கோவிந்த நாம சங்கீர்த்தனாமிர்தம். அதனால்தான் எந்த பஜனை பண்ணாலும் கடைசியில சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி முடிப்பார்கள். ஆதிசங்கரர் எத்தனையோ திருநாமங்கள் இருந்தாலும் கூட அவர் சொல்லுகின்றார், என் மூட மனதே, நீ உய்வு பெற வேண்டும் என்று சொன்னால் நீ கோவிந்தனை பூஜிக்க வேண்டும், கோவிந்தனை பாட வேண்டும், கோவிந்த நாமத்தை சொல்லி பஜனை பாட வேண்டும். பஜகோவிந்தம் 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 மூடமதே அப்படின்னு சொல்றார். அந்த கோவிந்தனுக்கு உரிய மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்திலே பெருமாளுக்கு உற்சவம் நடக்குது. இப்போ ஆரம்பிச்சிருது. நவராத்திரியில் ஆரம்பித்த உடனே நவராத்திரி பிரம்மோற்சவம். புரட்டாசி திருவோணத்திலே ஒரு ஆச்சாரியர் வேதாந்த தேசிகர் பிறந்தார். அதே மாதிரி பெருமாளுடைய நட்சத்திரமானது புரட்டாசி திருவோணம். திருவோணம் என்பது ரொம்ப உயர்ந்த நட்சத்திரம், கர்ம பலன்களை தருகின்ற நட்சத்திரம். அதனால்தான் அது மகர ராசியில இருக்கு. இந்த புரட்டாசி சனிக்கிழமை இந்த ஆண்டு நான்கு முறை வருகிறது. அதில் ரெண்டு மகாலய பட்சத்தில் போயிடுச்சு. அதனால் ரொம்ப பேர் தளிகை போட்டிருக்க மாட்டாங்க. இந்த மகாலய பட்சத்தில் பெரிய அளவில் அதை கடைபிடிக்காத சில குடும்பங்களெல்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த மகாலய பட்சத்தில் சும்மா விரதம் இருப்பாங்களே தவிர பாக்கி விஷயங்களெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவர்கள் ஒன்றாவது சனிக்கிழமை ரெண்டாவது சனிக்கிழமை கூட தளிகை போட்டிருப்பாங்க.
ஆனால் மகாலய பட்சத்தினுடைய நுட்பத்தை உணர்ந்தவர்கள் அந்த மகாலய விரதம் அந்த பிதிர்காலமாக இருப்பதினாலே தளிகை போடாமல் இருந்திருப்பார்கள். அவர்கள் இந்த ஒற்றைப்படை சனிக்கிழமையான இந்த மூன்றாவது சனிக்கிழமை, இதை விட்டால் நாலாவது ஒரே ஒரு சனிக்கிழமை தான் இருக்குது, தளியல் போடலாம். ஆகையினால அன்னைக்கு நம்ம மாவிளக்கு போட்டு நம்முடைய துன்பங்களெல்லாம் தீர்வதற்கு நிறைய, அதாவது சுண்டல், ததியான்னம், புளியோதரை, எலுமிச்சை பழச்சாதம், தேங்காய் சாதம், சக்கரை பொங்கல், பாயசம், பானகம், இவைகளை எல்லாவற்றையும் படைத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம தளிகையை போடணும். இந்த தளிகைங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் மூன்று நுனி வாழை இலையை போட்டு அதில் சர்க்கரை, பானகம், வடை, பருப்பு போன்ற நிவேதனங்கள் எல்லாம் பரப்பி, சில பேர் பார்த்திங்கன்னா இந்த பெருமாள் முகத்தையே செய்வாங்க. இந்த முகம் ரொம்ப பிரமாதமாக அமையும். அந்த வடைகளெல்லாம் சக்கரங்களாக வைத்து ரொம்ப அழகாக செய்வாங்க. அந்த வெள்ளை திருமண்ணுக்கு தயிர் சாதத்தை வைப்பாங்க. நடுவில் இருக்கிற அந்த புளியோதரை இருக்குது இல்லையா, அந்த புளியோதரைக்கு அந்த ஸ்ரீசூர்ணத்தை புளியோதரையாக வைப்பாங்க. இப்படியெல்லாம் அவரவர்கள் கலை உணர்வோடு அதை செய்வது உண்டு. அப்படி செய்து தூபதீபங்களை எல்லாம் காண்பித்து சாம்பிராணி போடணும். அது ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு கூளத்தை இட்டாவது புகைக்க வேண்டும் என்று ஆழ்வார் சொல்லுகிறார். ஆகையினால புரிவதும் புகைப்பூவே என்னட்டு பாசுரம் இருக்கு. அந்த பாசுரத்தை சொல்லி அன்னைக்கு என்ன பண்ணணும்னா கோவிந்தநாம சங்கீர்த்தனத்தை சொல்லி கோவிந்தா கோவிந்தா என்று அந்த மணி அடித்து கோவிந்தனை அழைக்க வேண்டும். அப்ப சொல்ல வேண்டிய பாசுரம், குன்றம் ஏந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நம்பினை ஓயுமே. மறுபடியும் சொல்றேன், குன்றம் ஏந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நவ்வினை ஓயுமே. சென்று வணங்குமினோ சேனுயர் வேங்கடத்து நின்று வினை கொடுக்கும் நீர்மையாலன்னுட்டு நான்முகன் திருவந்தாதியில திருமழிசை ஆழ்வார் பாடுறார். ஒரே ஒரு முறை அந்த திருப்பதி பெருமாளை நினைத்து வணங்கினாலே சேணுயர் வேங்கடம் என்கிறார். விண்ணளவு உயர்ந்த வேங்கடமா. அந்த மலையில பெருமாள் எதுக்கு நிற்கிறாருன்னா நின்று வினை கொடுக்கும், நம்ம செய்த தீவினைகளெல்லாம் மாய்த்து நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கி நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு நல்வாழ்க்கையை வழங்குவதற்காகத்தான் இந்த திருப்பதி பெருமாள் அங்கே கலிகாலத்திலே நின்று கொண்டிருக்கிறார், கண்கண்ட தெய்வமாக நின்று கொண்டிருக்கிறார். அதனால இந்த புரட்டாசி தளியல் என்பது ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாது. நூறு நூற்றம்பது வருஷங்களாக நம்முடைய முன்னோர்களெல்லாம் போடுகின்ற தளியல். அந்த தளியலை நீங்கள் மறக்க வேண்டாம். பெருமாளை ஒரே ஒரு கணம் நினைத்து கொள்ளுங்கள். இந்த தளிகை போட்டு சாம்பிராணி போட்டு தூபதீபத்தை காண்பித்து மாவிளக்கு ஏற்றி குடும்பத்தோடு குதூகலமாக கோவிந்த நாமத்தை சொல்லுங்கள். குறை ஒன்றுமில்லாத கோவிந்தன் உங்களுடைய குடும்பத்திலே ஒரு குறையும் வராது காப்பான். அது சத்தியத்திலும் சத்தியம், அது மிக மிக நிச்சயம்.
அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள், நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள், ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.